ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அனைத்து சக்திகளின் செல்வந்தனாக ஆகுங்கள். அனைத்து சக்திகளின் செல்வந்தனாக ஆகுங்கள். விதேகி அதாவது உடலற்ற, விதேசி அதாவது வேறு தேசத்தை சார்ந்த பாப்தாதாவுக்கு குழந்தைகளுக்கு சமமாக தேகத்தின் ஆதாரம் எடுத்து எப்படி தேசமோ அப்படி வேஷத்தை தாரணை செய்ய வேண்டியதாக இருக்குது. அன்பான உயர்ந்த ஆத்மாக்கள் தங்களுடைய அன்பினால் விதேகிக்கு கூட தன்னை போலவே ஆக்குவதற்கான அழைப்பு கொடுக்கிறாங்க. மேலும் தந்தை குழந்தைகளின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு சந்திப்பதற்காக வராங்க. இன்று தந்தையும் அனைத்து குழந்தைகளுக்கு அழைப்பு கொடுப்பதற்காக வந்திருக்கிறாங்க. என்ன அழைப்பு தெரிஞ்சிருக்கீங்களா? இப்போ வீடு திரும்புவதற்காக முழு ஏற்பாடும் செய்தாகிவிட்டதா? அல்லது இன்னும் செய்ய வேண்டியதாக இருக்கிறதா? இப்பொழுது ஏற்பாடு செய்வீர்களா? ஏற்பாடு செய்வதில் எவ்வளவு காலம் எடுக்கும்? இந்த புது மலர் தோட்டத்துக்கு விசேஷமான புதுமையை காண்பிக்கணும். நாம் புதியவர்கள் என்ன செய்ய முடியும் என்று அப்படி நினைக்கவில்லையே. ஆனால் இந்த புருஷோத்தம உயர்ந்த சங்கமயுகத்தினுடைய நேரம் குறைந்து கொண்டே இருக்குது. இதை எப்பொழுதும் நினைவில் வைக்கணும். எந்த ஒரு ஆத்மாவும் தன்னுடைய தீவிர முயற்சினால் வரமளிக்கும் வள்ளலிடமிருந்து எவ்வளவு வரதானம் பெற விரும்புதோ அவ்வளவு பெற முடியும் என்ற வரம் இந்த குறைந்த சங்கமயுக நேரத்துக்கு வரமளிக்கும் வள்ளல் மூலமாக கிடைச்சிருக்குது. ஆகையினால எதிரில் அமர்ந்திருக்கும் புது புது மலர் தோட்டத்துக்கு நேர் எதிரில் வந்திருக்கும் மலர்களுக்கு என்ன விரும்புகிறாங்களோ, எப்படி விரும்புகிறாங்களோ, எவ்வளோ நேரத்தில் விரும்பினாலும் வரமளிக்கும் தந்தைக்கிட்ட இருந்து வரதானத்தின் ரூபத்தில் ஆஸ்தி பிராப்தியாக முடியும். ஆகினால விசேஷமாக பாப்தாதாவுக்கு இந்த புதிய மலர் தோட்டத்தின் மேல் அன்புக்குரிய ஆத்மாக்களின் மேல் விசேஷ அன்பு மற்றும் சகயோகம் இருக்குது. தந்தையின் இந்த சகயோகத்தையே சகயோகத்தின் ரூபத்தில் தாரணை செஞ்சுக்கிட்டே செல்லுங்க. இதே வரதானம் கொஞ்ச காலத்தில் ஹை ஜம்ப் செய்விக்க முடியும்.
ஆத்மா எனக்கு இந்த டிராமாவில் விசேஷ பாத்திரம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் எப்போதும் நினைவில் வைங்க. என்ன பாத்திரம்? சர்வ சக்திவான் தந்தை சகயோகியாக இருக்கிறார். யாருடைய சகயோகியாக சர்வ சக்திவான் இருக்கிறாரோ அவர் உயரே தாண்டுதல் செய்ய முடியாதா என்ன? சகயோகத்தை சகஜ யோகமாக ஆக்குங்க. தந்தைக்கு தகுதியான சகயோகி ஆவதுதான் யோக யுக்த் நிலை இல்லையா? யார் நிரந்தர யோகியாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை மற்றும் செயல் தந்தையின் மற்றும் தன்னுடைய ராஜ்யத்தின் ஸ்தாபனை காரியத்தில் எப்பொழுதும் சகயோகியாக இருப்பதுதான் தென்படும். இதைத்தான் ஞான ஸ்வரூப ஆத்மா, யோகம் நிறைந்த ஆத்மா மற்றும் உண்மையான சேவாதாரி என்று சொல்லப்படுது. அப்படி எப்பொழுதும் சகயோகியாக ஆவதுதான் சகஜ யோகம். ஒருவேளை புத்தி மூலமாக எப்பொழுதும் சகயோகியாக ஆவது ஏதோ ஒரு காரணத்தினால் கடினமாக அனுபவமாகுதுன்னா வார்த்தைகள் மற்றும் செயல்கள் மூலமாகவும் தன்னை சகயோகியாக ஆக்குனீங்கன்னா யோகி ஆவீங்க. அந்த மாதிரி நிரந்தர யோகியாக ஆக முடியும் இல்லையா? அல்லது இதுவும் கடினமா? மனதால் இல்லை என்றால் உடலால், உடலால் இல்லை என்றால் செல்வத்தால், செல்வத்தினால் இல்லை என்றால் எதில் சகயோகியாக ஆக முடியுமோ அதில் அவங்க சகயோகியாக ஆகிறது கூட ஒரு யோகம்தான். ஒன்று தன்னிடம் உள்ள தைரியம், தைரியத்தின் மூலமாக சகயோகியாக ஆக்குவது. ஒருவேளை தைரியம் இல்லை அப்படின்னா உடலிலும் தைரியம் இல்லை, மனதிலும் இல்லை, செல்வத்திலும் இல்லை அப்படின்னா என்ன செய்வாங்க? இந்த மாதிரியானவரும் கூட எப்பொழுதும் யோகி ஆக முடியும். சிலர் அப்படியும் இருக்கிறார். தன்னுடைய தைரியம் இருப்பதில்லை, ஆனால் உற்சாகம் இருக்குது, உள்ளபூர்வமான ஆர்வம் இருக்குது. செல்வத்தினுடைய சக்தி இல்லாமல் இருந்தாலும் மனதில் கட்டுப்படுத்தும் சக்தி இல்லை, வீணான எண்ணம் அதிகமாக இருக்குது. ஆனால் எந்த விஷயம் வாழ்க்கையின் அனுபவத்தில் உற்சாகம் மற்றும் உள்ளபூர்வமான ஆர்வத்தை கொண்டு வரக்கூடியதாக இருந்தால் அதன் மூலமாக மற்றவங்களுக்கு ஆர்வத்தை கொடுத்தீங்கன்னா மற்றவர்களுக்கு தைரியம் வர்றதுனால உங்களுக்கு பங்கு கிடைச்சிடும். எந்தெந்த ஆத்மாக்கள் தொடக்கத்தில் இருந்தும் மற்றும் இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிராப்தியினுடைய அனுபவம் அவசியம் இருக்கும். அதனால் தான் வந்திருக்கிறாங்க. இதே விசேஷ அனுபவத்தை அநேக ஆத்மாக்களுக்கு உற்சாகம் மற்றும் உள்ளபூர்வமான ஆர்வத்தை அதிகரிக்கும் காரியத்தில் ஈடுபடுத்த முடியும். இந்த செல்வத்தினால யாரும் வஞ்சிக்கப்படக்கூடாது.
எது தன்னுக்கிட்ட இருக்குதோ, எவ்வளோ இருக்குதோ அதன் மூலமாக மற்றவர்களை தைரியம் நிறைந்தவராக ஆக்குவது மற்றும் சகயோகியாக ஆக்குவது, இதுவும் உங்களுடைய சகயோக பாடத்தில் மதிப்பெண் சேமிப்பாகுது. யோகம் சுலபமா கஷ்டமா? இப்போ சொல்லுங்க. நிரந்தர யோகி ஆகிறது கஷ்டமா? யார் தந்தையின் குழந்தையாக ஆகியிருக்கிறாங்க அப்படின்னா இதில் சதவிகிதம் இல்லை தான் இல்லையா? இதில் முழுமையாக தேர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க. எப்போ தந்தையினுடையவர் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு தந்தையை தவிர மற்றொன்று என்ன இருக்குது? தந்தை மற்றும் நீங்கள், அவ்வளோதான். மூன்றாவது யாருமே இல்லை. தந்தையிடம் ஆஸ்தியும் இருக்கவே இருக்குது. வேறு மூன்றாவதாக ஏதாவது இருக்குதா? தந்தை மற்றும் நீங்கள், அதாவது ஆத்மா அப்படின்னா நீங்கள் மற்றும் தந்தை மட்டுமே என்றாகிவிட்டீர்கள். அப்படின்னா இருவரும் சந்திப்பதில் மூன்றாவதாக தடை ஏதும் இல்லை என்றால் நிரந்தர யோகியாக ஆகிட்டீங்க இல்லையா? மூன்றாவதாக வேறு எதுவும் அல்ல, எவரும் இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது எங்கிருந்து வர முடியும்? பின்பு வந்துடுச்சு என்ன செய்யறது அப்படின்னு ஒரு பொழுதும் சொல்ல மாட்டீங்கள இல்லையா? இப்போ இந்த மொழியை முடிவு கட்டணும். நான் இருப்பதே எப்பொழுதும் தந்தையின் சகயோகி, அதாவது சகஜ யோகி என்று எப்பொழுதும் நினைங்க. மற்ற நினைவுகள் என்ன என்பதே தெரியாத நிலை இருக்கட்டும். எப்படி எதிர்காலத்தில் மாயா என்று ஒன்று இருக்குது என்று தெரியாமல் இருக்குமோ அதுபோல் இப்பொழுது நிலை இருக்கணும். இந்த குழந்தை பருவத்தின் விஷயங்கள் கடந்து சென்றுடுச்சு. இப்பொழுதோ வாசலினுடைய எதிரில் வந்துட்டீங்க. யார் எப்படி தந்தையின் குழந்தைகளாக இருக்கிறாங்களோ அதில் எந்த ஒரு சதவீதம் இருப்பதில்லை. அதே மாதிரி நிரந்தர சகஜ யோகி மற்றும் யோகி ஆவதன் நிலையில் கூட இப்பொழுது சதவிகிதம் முடிவடைந்திடணும். இயற்கையான மற்றும் இயல்பானதாக ஆகிடணும். எப்படி சிலருக்கு விசேஷ நேச்சர் இருக்குது அப்படின்னா விரும்பாட்டாலும் அந்த இயல்பின் வசமாகி நடந்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? என்னுடைய இயற்கையான இல இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. விரும்புவது இல்லை, ஆனால் அது என்னுடைய இயற்கையான இயல்பு. அப்படி சகஜ யோகி மற்றும் சகயோகி நேச்சர் நிரந்தரமாக ஆகிடணும். இயல்பானதாக ஆகிவிடட்டும். என்ன செய்வது, எப்படி யோகா செய்வது அப்படிங்கிற இந்த விஷயங்கள் முடிவடைஞ்சிடணும். இருப்பதே எப்பொழுதும் சகயோகியாக அப்படின்னா யோகி ஆவாங்க. இந்த ஒரு விஷயத்தை இயற்கையான மற்றும் இயல்பானதாக ஆக்கிறதுனால கூட அனைத்து பாடங்களும் பர்ஃபெக்டாக ஆயிடும். பர்ஃபெக்ட் அப்படின்னா எஃபெக்டிலிருந்து விலகிய நிலை, அதாவது பாதிப்பிலிருந்து விலகிய நிலை, டிஃபெக்டில் இருந்தும் விலகியவராக ஆகிடுவாங்க. அதாவது குறையில இருந்தும் விலகியவராக ஆகிடுவாங்க. அப்படி இன்றிலிருந்து எல்லாரும் நிரந்தர சகஜ யோகியாக ஆகிட்டீங்களா? அல்லது இனிமேல் தான் ஆவீங்களா? எப்பொழுது வரமளிக்கும் வள்ளல் தந்தை ஆஸ்தியோடன் கூடவே வரதானமும் கொடுக்கிறார் அப்படின்னா, யாருக்கு ஆஸ்தியினுடைய அதிகாரம் இருக்குது, வரதானமும் பிராப்தி ஆகுதுன்னா அவங்களுக்கு கடினமாக இருக்குமா? யாராவது வந்து கடினம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆஸ்தி மற்றும் வரதானத்தை நினைவூட்டுங்க. மற்றபடி வீடு செல்வதற்கான ஒரு அடி இன்னும் பாக்கி இருக்குது. இப்பொழுது ஒவ்வொரு அடியில பல மடங்கு அதிபதியாக ஆகியிருக்கீங்க. அவ்வளோ வரதானம் வரமளிக்கும் வள்ளல் மூலமாக பிராப்தியாக ஆகியிருக்குது. எப்போ ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு அதிபதியாக ஆனீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அடி வீணாக செல்லுமா? ஒவ்வொரு அடியிலும் சக்திசாலியான நிலை இருக்குது, வீணானது கிடையாது. நினைவில் சக்தியை கொண்டு வாங்க. சாதாரண நிலையை முடிவு கட்டுங்க. மற்றும் நினைவில் சக்தியை கொண்டு வந்து ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கை கொண்டு வந்தே சென்றீங்கன்னா அப்பொழுது உலகினுடைய அதிபதியாக ஆவீங்க. நல்லது. இன்று விசேஷமாக மலர் தோட்டத்துக்காக அன்பினால் இழுக்கப்பட்டே வந்திருக்கிறோம். சிறியவங்க மேல் எப்பொழுதும் அதிக அன்பு இருக்குது. அப்படி தன்னை காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்டவர்களாக புரிஞ்சிக்கிங்க. மிக செல்லமானவர்கள். ஆகையினால தந்தைக்கு சமமானவராகி காண்பிக்கணும். சகோதர சகோதரிகளின் சமமாக வேண்டாம், தந்தைக்கு சமமாக ஆகணும். எந்த அன்போடு அழைச்சிங்களோ அதே அன்பினாலேயே தந்தை தன் சந்திக்கவும் செய்கிறாங்க மற்றும் நமஸ்காரமும் செய்கிறாங்க. சப்தமின்றி ரகசியத்தை புரிஞ்சிக்க முடியுமா? தன்னுடைய மனதில் இருக்கும் ரகசியத்தை மற்றவர்களுக்கு சப்தம் இல்லாமல் அந்த ரகசியத்தை புரிய வைக்க முடியுமா? அந்த மாதிரி பயிற்சி உடையவங்களாக ஆகியிருக்கீங்களா? பிற்காலத்து சேவையிலோ சப்தம் அடங்கி போயிடும். ரகசியத்தை தான் புரிய வைக்க வேண்டியது இருக்கும். அப்படின்னா அந்த மாதிரி பயிற்சி செய்யணும். எப்பொழுது சயின்ஸ் மிக அதிகமானவற்றை செய்து காண்பிக்குதுன்னா சைலன்ஸில் அந்த சக்தி இல்லையா? எவ்வளவுக்கு எவ்வளவுதான் ராஜ்யுக்த், அதான் ரகசியம் தெரிந்து நடந்து கொள்வது, யோக யுக்து யோக நிலையில் இருப்பது, இப்படி ஆகிட்டே செல்றீங்களோ அந்த அளவுக்கு மற்றவர்களையும் சப்தம் இல்லாமல் ராஜயுக்தாக ஆக்க முடியும். இவ்வளவு முழு பிரஜைகளுக்கும் எப்படி உருவாக்குவீங்க?
இதே வேகத்தில் இத்தனை பிரஜைகளை உருவாக்க முடியுமா? பிற்காலத்து பிரஜைகள் மேலும் இவ்வளவு கடும் உழைப்பு செய்வீர்களா? எப்படி முத்திரை தயாராக இருக்குதுன்னா ஒரு நொடியில் முத்திரையை போட்டுக்கிட்டே போவாங்க. அதே மாதிரி ஒரு வினாடியினுடைய சக்தி வாய்ந்த நிலையானது பேசாமல் உழைப்பு செய்யாமல் ஒரு நொடியில் தெய்வீக குடும்பத்தின் ஆத்மாங்கிற முத்திரையிட முடியும். இதுதான் சர்வ சக்திவானினுடைய மகிமை. வரமளிப்பவராகி ஒரு நொடியில் பக்தர்களுக்கு வரதானம் கொடுக்கணும். வரதானம் கொடுக்கறதுல கஷ்டம் இருக்கிறதில்ல. ஆஸ்தி அடைவதில் கடின உழைப்பு இருக்குது. ஆஸ்தி அடையிறவங்க கடினமாக உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, கடின உழைப்பை செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்பொழுது வரமளிப்பவராக ஆகிடுறீங்களோ கொடுப்பவர்களும் எடுப்பவர்களும் கடின உழைப்பை செய்ய மாட்டாங்க. அப்படி உங்களுடைய கடைசி நிலை வரதான மூர்த்தி. எப்படி லட்சுமியின் கைகளில் ஸ்தூல செல்வத்தை கொடுப்பவராக காண்பிக்கிறாங்க. இது உங்களுடைய கடைசி சக்தி ரூபத்தினுடையது அன்றி லட்சுமி ரூபத்தினுடையது அல்ல. சக்தி ரூபத்தினால சர்வ சக்திவானின் வரதானம் கொடுத்து கொண்டே இருப்பதனுடைய படம். அதை ஸ்தூல செல்வத்தின் ரூபகமாக காண்பிக்கிறாங்கன்னா அந்த மாதிரி தன்னுடைய சொரூபம் எப்பொழுதும் வரதானி என்பதனுடைய சாட்சாத்காரம் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்குதா? இதன் மூலமாகவே எவ்வளவு காலம் இன்னும் இருக்குதுங்கிறத அனுமானம் செய்ய முடியும். பின்பு வரதான மூர்த்தி சக்திகளின் எதிரில் அனைவரும் வருவாங்க. அப்போ வரதானத்தின் விதை போடப்படும். ஆகினால தன்னுள் அனைத்து சக்திகளையும் சேமிக்கணும். அந்த மாதிரி வரதான மூர்த்தி ஆகிக்கொண்டே மற்றும் ஆக்கிக்கொண்டே போங்க. சப்தத்திலிருந்து விலகி செல்லணும். நல்லது. வரதானம் தந்தை மூலமாக வெற்றி திலகத்தை பெறக்கூடிய எப்பொழுதும் கட்டளைப்படி நடப்பவர் மற்றும் இதய சிம்மாசனதாரி ஆகுக. எப்பொழுதும் கட்டளைப்படி நடக்கணும் மற்றும் தந்தையுடைய இதய சிம்மாசனதாரியாக ஆகணும் அப்படின்னா தந்தை மூலமாக நாம் வெற்றி திலகத்தை பெறணும். விளக்கம்: பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை தினந்தோறும் அமிர்த வேளையில் தன்னுடைய கட்டளைப்படி நடக்கும் குழந்தைகளுக்கு வெற்றி திலகம் இடுறார். கட்டளைப்படி நடக்கும் பிராமண குழந்தைகள் ஒரு பொழுதும் கடினங்கிற வார்த்தையை வாயிலிருந்து மட்டும் என்ன எண்ணத்தில் கூட கொண்டு வர முடியாது. அவர் சகஜ யோகி ஆகிடுறாங்க. ஆகையினால ஒரு பொழுதும் மனமுடைந்தவராக ஆகாதீங்க. ஆனால் எப்பொழுதும் இதய சிம்மாசனதாரியாக ஆகுங்க. இரக்க மனமுடையவராக ஆகுங்க. அகம்பாவம் மற்றும் வெறுப்புணர்வை முடிவு கட்டுங்க. ஸ்லோகன்: உலக மாற்றத்தின் தேதியை யோசிக்காதீங்க, தன்னை மாற்றும் நேரத்தை நிச்சயம் செய்யுங்க.
உலக மாற்றத்தின் தேதியை யோசிக்க வேண்டாம், தன்னை மாற்றும் நேரத்தை நிச்சயம் செய்யுங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.